ஐபிஎல் போட்டியில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஃபைனலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை சென்னையில் சந்தித்து விளையாடியது. அன்று அந்த போட்டியில் இரண்டு ரன்னில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோற்றது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன்கள் கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எடுத்தது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நூற்றி தொண்ணூறு ரன் எடுத்தது. தோனி அந்த போட்டியில் ஒன்பது பால்களில் எடுத்த பதினாலு ரன்களே தோல்விக்கு காரணமாக அமைந்தது. தோனி அன்று வராமல் பிராவோவையோ அல்லது வேறு யாராவது ஆட அனுப்பியிருந்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மிகப்பெரிய வெற்றியை அன்று பெற்றிருக்கும். இரண்டு ரன்களில் தோற்பதற்கு தோனியின் ஒன்பது பந்துகளில் எடுத்த பதினாலு ரன்களே காரணமாக அமைந்தது. சென்னை சூப்பர் கிங்ஸ் என சென்னை அணிக்கு பெயர் வைத்த சி கே சுப்பிரமணியன், மோகன சுகுமார், அறிவியல் கண்டுபிடிப்பாளர்.